வணக்கம், நான் வைகரை பாலன் பேசுகிறேன். முன்னாடி கடிகார மனிதர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அந்த படத்துக்கு ப்ரெஸ் பீப்புள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக எழுதியிருக்காங்க, ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. சரியாக தேட்டர் கொண்டு போய் அந்த கான்செப்டை என்னால் சேர்க்க முடியல. ஆனால் சியான்கள்ன்ற ஒரு படம் வந்து இப்போ கமர்ஷியல் எலிமெண்ட்டோட ஒரு கான்செப்ட் அருமையாக வந்திருக்கிறதுனால இது மக்கள்கிட்ட ஓரளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையிலேயே அந்த படக்குழு அனைவரும் வந்து விளம்பர யுத்தியில் இறங்கியிருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது என்னன்னா, அந்த கதையில் வந்து உங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்களுடைய நீங்கள் தவற விட்டது, மிஸ் பண்ணுறது, அடுத்து என்னென்ன நம்ம கடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்றத கதைக்களமாக வச்சு பண்ணியிருக்கோம். படத்தில் வந்து அனைத்து சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கும். த்ரில்லர், காமெடி, ஏமோஷனல், இந்த மாதிரி சென்டிமெண்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண ஒரு கதையாக இது. 2 சாங் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ரிவ்யூஸோடு போய்க்கிருக்கு. ட்ரெய்லரும் டீசரும் நல்லா ஒரு வரவேற்பான விஷயமா பதிவாகி போயிட்டுருக்கு. படம் வந்து 25th release ஆகிருக்கு. குடும்பத்தோடு நீங்கள் ஜாலியாக பார்க்க வேண்டிய ஒரு படம் இருக்குது. இப்போ ப்ரொடக்ஷன்லேருந்து இதுக்கு ப்ரைஸ்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா மற்ற படங்களில் மாதிரி டிக்கெட்டு கொடுக்குறோம், படத்துக்கு எக்கனாமி ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாக ஒரு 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 பரிசு போட்டியை வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த படத்தின் நோக்கம் அப்படி இல்லை. ஏன்னா வயசானவங்க வந்து அவங்களோட கூட்டு வந்து தேட்டரில் படம் பார்த்தா அவங்களுக்கு ப்ரைஸ்ன்னு அறிவிச்சிருக்கோம். அந்த வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிற ஒரு கேரக்டரு வெளியில் வந்து இந்த திரையுலகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கான ஒரு ஸ்பரிசம் உணர்வை வந்து இந்த படம் பதிவு செய்யுன்றதுக்காக அந்த ப்ரைஸ் அறிவிச்சிருக்காரு. கேஎல் ப்ரொடக்ஷனுக்கு நான் அந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மக்கள்கிட்ட ஒரு நல்ல படத்தை கொண்டு போகிற முயற்சி வந்து வியாபார ரீதியாக டிஸ்ட்ரிபியூட்டர்லேயோ ப்ரொடியூசர் லைன்லேயோ ரொம்ப கம்மியாக இருக்கும். அது நல்ல படத்தை இவர் கொண்டு போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.